பெரும்பாலும் தேமல் அதிகமாக வர்றது வேர்வைனால. எக்ஸஸாக நமக்கு ஸ்வெட்டாகிற தன்மை இருக்குது, நிறைய வேர்க்குதுன்னா பூஞ்சை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். முதல் விஷயம் என்னென்னா, பூஞ்சைங்கிறது தொற்றாக வரக்கூடியது. இப்போ ஒருத்தர் வீட்டில் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க, ஒரே டவல் பயன்படுத்துகிறாங்க. ஒருத்தருக்கு பூஞ்சை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. டவலை வந்து தன அவங்கவுங்க தனக்குன்னு உரிய டவல் டவல் வச்சுக்கிட்டு துண்டை வச்சு அதை குளிச்சதுக்கப்புறம் அதுக்கு காய போட்டு துவைச்சி அந்த மாதிரி ஒரு பழக்கம் இல்லாமல் சில வீடுகளில் கொடியில் எந்த துண்டு தொங்குதோ அதை தூக்கிட்டு போய் முகத்தை துடைக்கிற ஒரு பழக்கம் நிறையா இருக்கும். ஒரு அறையில் நண்பர்கள் நாலஞ்சு பேர் இருக்காங்க. அப்போது அவங்களில் ஒருத்தருக்கு ஃபங்கல் இருக்குது அப்படின்னா அது அடுத்த நபர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பெரும்பாலும் எப்படின்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பாற்றல் குறைவாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு காரணத்தில் குறைவாக இருக்குது, அடிக்கடி சளி இருமல் பிடிக்கக்கூடிய ஆள், இல்லை சரியாக நியூட்ரிஷனை சாப்பிடாத ஆள், இல்லை மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்க, அப்படி இருக்கும்போது கொஞ்சம் நோய் எதிர்ப்பாற்றல் குறையாக இருக்கும். நோய் எதிர்ப்பாற்றல் குறைவாக இருக்கும்போது இந்த பூஞ்சை வேக வேகமாக பரவும். ரொம்ப முக்கியம், இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய சர்க்கரை நோயாளிகளுக்கு ஆரம்ப குறிகுணமே ஃபங்கஸாக தான் இருக்கும். முன்னாடியெல்லாம் சர்க்கரை வியாதி வருதுன்னா நிறைய ஒன்றுக்கு போகும், நிறைய பசி எடுக்கும், ரொம்ப தாகமாக இருக்கும், உடல் மெலிவாங்க, இப்படிலாம் பல கருத்து இருந்துச்சு. இன்றைக்கு நிறைய நண்பர்கள் முதல்ல பார்க்கும்போது பார்த்தா தோள் பகுதியில், தோள்பட்டை பகுதியில், ஆக்சிலரி ரீஜனில் அவர்களுடைய நிறத்தை தாண்டி ரொம்ப திட்ட ஒரு ஃபங்கஸ்.